சூரசம்ஹார நிகழ்விற்கான ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அனைத்து அரசு அலுவலர்கள், பெருமதிப்பிற்குரிய தசரா குழுவின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லாஸ்ட் இயர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு தசரா திருவிழா தான். எனக்கெல்லாம் வந்து அது புதுசு, இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக பண்ணோம். அதே மாதிரி சின்ன சின்ன குறைகள் எல்லாமே நீங்கள் சுட்டி காட்டியிருக்கீங்க. நீங்கள் சுட்டி காட்டியுள்ள அனைத்து குறைகளும் வந்து நிவர்த்தி செய்யப்படும். இப்போது காவல்துறை சார்பான சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் டச் பண்ணிடுறேன். ஏற்கனவே லாஸ்ட் டைமே வந்து மல்டிபிள் நிறைய டைம் வந்து என்ன பண்ணியிருந்தோம், பேப்பர்லையும் டிவிலையும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம். லைக் ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் வந்து நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையும் முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதி ரீதியிலான கொடிகளோ இல்லை சமுதாயத்தை அடையாளப்படுத்தக்கூடிய டிஷர்ட்டு இது மாதிரி விஷயங்கள் கொண்டு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம். அதே மீறி ஒன் not two incidents நடந்திருக்கலாம். பட் என்ன அப்படின்னா, நம்ம கருங்காளியம்மன் கோயில் என்ட்ரன்ஸ்லையும் நம்ம பிளாக் பண்ணோம். அதே மாதிரி அதுக்கடுத்து பொதுமக்கள் தரிசனம் வரக்கூடிய வழியிலையும் நம்ம ரொம்ப பிளாக் பண்ணியிருந்தோம். முந்தின வருடங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரேர் கேஸாக தான் இருந்திருக்கும். இந்த வருடமும் அதே எச்சரிக்கை தான். ஜாதி ரீதியிலான கொடி வந்தது அப்படின்னா அப்படியே திருப்பி போயிட வேண்டியது. அது எந்த தசரா செட்டாக இருந்தாலும் சரி, அந்த தசரா செட் வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்கப்பட மாட்டாது, திருப்பி அனுப்பப்படும். அதே மாதிரி அருவாள், வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்கள் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம். அதையும் மீறி ஒரு பத்து இருபது ஆயுதங்கள் வந்தது, அதை பறிமுதல் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா, வரக்கூடியவர்கள் பக்தி மிகுதியில எடுத்துட்டு வராங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கடந்த ஆண்டு வந்து நம்ம வழக்கு எதுவும் பதிவு செய்யல. இந்த வருடம் இங்க இருக்கக்கூடிய தசரா குழுவின் தலைவர்கள் மற்றும் முக்கியமான நபர்கள்லாம் அவங்கவுங்க ஊர்ல போய் சொல்லியிருந்தோம், வாள், ஈட்டி, அருவாள் போன்ற ஆயுதங்கள் எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா பறிமுதல் மட்டும் இல்லாம வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டோம். இந்த ரெண்டு வந்து மெயின் கோரிக்கை. அதே மாதிரி நமக்கு தசரா செட்டு வரும்போது ஒரு சில செட்டுகள்ல ஆபாச பாடல்கள், இரட்டை அர்த்தமுள்ள பாடல்கள் இதெல்லாமே இருக்கு. இது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் அறவே ஒழிக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய அந்த பண்டிகையினுடைய சிறப்பு வந்து எல்லார் மத்தியிலையும் பேசப்படும். ரொம்ப கஷ்டம். இப்ப நிறைய பேர் சொன்னோம், நம்ம ஒரு நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா மிக பாரம்பரியமா வந்து இந்த திருவிழாவை கொண்டாடுறோம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இப்பவே கேம்ப்ல வந்து ஆல்மோஸ்ட் பத்து இருபது பெட்டிஷன் இருக்கு. இதை நாங்க வீடியோ கவரேஜ் பண்ணணும், யூடியூப்ல போடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அளவுக்கு நம்முடைய திருவிழா வந்து உலகம் முழுவதும் மிக சிறப்பான திருவிழா. அப்போ அதுக்கு நம்ம மேலும் வந்து பெருமை சேர்க்கும் விதமா வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை சார்பாக கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ஏக்கர் ரெடி பண்ணியிருந்தோம். நூத்தி நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல இப்ப தருவை குளத்துல மட்டும் ஒரு ஆறு ஏக்கர் ஷார்டேஜ் இருக்கு. அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நாற்பது ஏக்கர் இப்ப நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட்டட். நாற்பது ஏக்கர் வந்து கம்ப்ளீட்டா பார்க்கிங் பிளேசஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஒரு டீம், ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு டீம் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அனதர் சிக்ஸ்டி ஏக்கர்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு டச் மட்டும் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு டோசர் போட்டு லைக் மேலோட்டமா க்ளீன் பண்ணா போதும். ஒரு எழுபது ஏக்கர் ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணிட்டோம்னா அரௌண்ட் நூத்தி எழுபது ஏக்கர் பார்க்கிங் இந்த தடவை நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். இது என்ன அப்படின்னா, மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாகனங்கள் வந்து கனரக வாகனங்கள் வராது. இப்ப நம்மளை பொறுத்தளவுல இருபதாயிரம் வாகனமும் எப்படி இருக்கும் அப்படின்னா முழுவதுமே கனரக வாகனங்கள், பெரிய பெரிய லாரி வரும், ஈச்சர் வெஹிக்கிள் வரும், டிராக்டர் வரும். அந்த இது வந்து இப்ப நமக்கு திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் வருவாங்க, சாமியை கும்பிடுவாங்க, உடனே மூவ் பண்ணுவாங்க. நம்ம திருவிழா அப்படி இல்லை. நம்ம திருவிழா வந்து மூன்று நாள் வந்து தொடர்ந்து இங்க தங்கக்கூடிய திருவிழா. பார்க்கிங் அவ்வளவு ஈஸியாக நமக்கு கிடைக்காது. அதனால வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்றோம்னா பார்க்கிங்கோடைய ஏரியா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நூத்தி எழுபது ஏக்கர் ரெடி பண்ணும்போது உறுதியாக அனைத்து வாகனங்களும் எவ்வளவு அழகா பார்க்கிங் பண்ண முடியுமோ அந்த பார்க்கிங் பண்ணக்கூடிய வசதிகள் நம்ம ஏற்படுத்திடுவோம். அதே மாதிரி பார்க்கிங் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் மட்டும் இல்லை, என்டையர் சவுத் ஜோன்ல தென் மண்டலத்துல இருந்து இருக்கக்கூடிய அனைத்து ஆய்வாளர்களும், இப்போ ஒரு ஆய்வாளர் நம்ம கிட்ட இருக்காங்க, இது மாதிரி நிறைய ஆய்வாளர்களை கொண்டு வந்து எவ்வளவு குயிக்கா உள்ள எல்லாரையுமே டிராபிக் வசதியை வந்து இடையில எங்கேயும் கன்ஜெஷன் இல்லாம நெருக்கடி ஏற்படாம குயிக்கா அந்த பக்தர்கள் எல்லாத்தையும் உள்ள எடுத்துட்டு வந்து பார்க்கிங் பண்ணி பார்க்கிங்ல இருந்து வர்றதுக்கு தனித்தனி வழி வச்சிருக்கோம். கருங்காலியம்மன் கோயில்ல வந்து தசரா செட்டு தான் வரணும்னா தசரா செட்டு அதுல வரும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ரத்னகாளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்ல வந்து பொதுமக்கள் தரிசனம் செய்யறதுக்கு உள்ள வருவாங்க. நம்மளுடைய ஸ்டேஷன் ரோடுல எக்ஸிட் இருக்கும். இதுக்கு லாஸ்ட் டைம் என்ன பண்ணியிருந்தோமோ அதே வசதிகள் அதை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். ஒரு கோரிக்கை வச்சீங்க, நம்ம ட்ரம்ஸ் எல்லாம் உள்ள வரைக்கும் அலோவ் பண்ணணும்னு சொல்லி, அது என்ன டிஃபிகல்ட்டின்றதை உங்களே ஒருத்தர் அழகா சொன்னாரு. நம்மளுடைய திருவிழா வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரக்கூடிய திருவிழா இல்லை, பத்து லட்சம் பேர் வரக்கூடிய திருவிழா. அதுல வந்து நம்ம ட்ரம்ஸ் அலோவ் பண்ணோம்னா ஒரு செட்டு மட்டும் மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஹாஃப் அன் அவர் அங்க நிற்பாங்க. டைம் எவ்வளவு இருக்கும்? ஒரு நாளைக்கு டுவெல் ஹவர்ஸ் தான் இருக்கும். அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு இருபத்தி நாலு செட்டு தான் என்ன பண்ணலாம், அந்த ட்ரம்ஸ் வச்சு ஆடும்போது அந்த உண்மையிலேயே நம்ம விரதம் இருக்கிறோம். அந்த ஒவ்வொரு நாளும் அந்த விரதம் இருக்க இருக்க அந்த வைப்ரேஷன் கூடும். எல்லா வைப்ரேஷனும் எண்டு அந்த நம்ம அம்மனை சாமி கூட வர நேரம் உச்சகட்ட வைப்ரேஷன் இருக்கும். அப்ப நீங்க அந்த ட்ரம்ஸும் போடும்போது சாமியை கும்பிட்டுட்டு மூவ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மேக்சிமம் ஒரு முப்பது தசரா செட்டு தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். இப்ப அந்த ஒரு சில காரணங்கள்னால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த ட்ரம்ஸ் வேண்டாம், அதை வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். அது என்ன நோக்கம் அப்படின்னா அனைத்து தசரா செட்டுகளும் உள்ள கோயிலுக்குள்ள வரணும், எல்லாரும் சாமியை கும்பிடணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில தான் அந்த தசரா செட்ல நம்ம ட்ரம்ஸ் அது வரைக்கும் கொண்டு வரோம். ஒரு தசரா செட்டு எங்க இருந்தோ கிளம்பி வருவாங்க, அங்கெல்லாம் நம்ம பிளாக் பண்ணல. கோயிலுக்கு பக்கத்துல வந்து நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பிளாக் பண்றோம். அங்க இருந்து ஒரு பத்து மீட்டர் தான் உள்ள, அந்த பத்து மீட்டருக்கு நம்ம பிளாக் பண்றோம். அதுவும் ராஜமேளா எல்லாமே நம்ம அலோவ் பண்றோம்னு சொல்லியிருக்கோம். ஒருத்தர் கோரிக்கை வச்சிருக்காரு, அதாவது தோல் கருவிகள்லாம் அலோவ் பண்ணலாம்னு சொல்லி அது கோயில் நிர்வாகம் வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட வச்ச இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த வடக்கூர் பைபாஸ்ல இருந்து வரக்கூடிய வழி வந்து கொஞ்சம் டார்க்கா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது போதிய ஒளி வசதிகள், லைட் வசதி ஏற்படுத்தப்பட்டு அங்கேயும் வந்து போதுமான அளவுல காவலர்கள் ஏற்படுத்தி அவங்க ஆஹ் ஒரு திருநங்கை சகோதரி சொன்னாங்க, அந்த இடங்கள்ல வேறு விதமான ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கர்டைல் பண்ணி நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறோம். அதே மாதிரி சில பயன்படாத ஏரியாக்கள் சொன்னாங்க, அந்த ஏரியாக்களையும் வந்து போதிய அளவுக்கு காவலர்கள் வந்து நிறுத்திடுறோம். டாஸ்மாக் க்ளோஷர் ஏற்கனவே இப்போ நம்ம ஆடியோ சார் இருக்காங்க, சார்கிட்ட கேட்டுட்டு மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டேஸ் நம்ம தசரா திருவிழாங்கிறது ஒரு பத்து நாள் மிக சிறப்பான திருவிழா. அதுக்கு எத்தனை நாட்கள் வந்து அந்த டாஸ்மாக மூட முடியுமோ அதை ரெக்வஸ்ட் பண்ணி செஞ்சு கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த ஒன் வே பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடம் லாஸ்ட் டைமே நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம். மொட்டை போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, திருப்பி ஆப்போசிட் டைரக்ஷனில் வராங்க ஒன்று. ரெண்டாவது, அறியாமையின் காரணமாக சாமி கும்பிட்டுட்டு செருப்பு வந்து எங்கே விட்டுறாங்கன்னா இங்கே முன்னாடி விட்டுறாங்க. அப்போ அந்த செருப்பு எடுக்கிறதுக்காக எப்படி, அதாவது நம்முடைய திருவிழாவே வந்து கிராமத்து மக்கள் மிக அதிக அளவில் கலந்துக்கக்கூடிய ஒரு திருவிழா. ஒரு செருப்பு அப்படிங்கிறது ஒரு நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஒரு இரநூறுவா இருக்கும். இந்த இரநூறுவாயை விட்டுட்டு அவங்களால போகவும் முடியாது. அடுத்து அந்த செருப்பு வாங்குறதுக்கு உண்டான பொருளாதார வசதியும் இருக்கணும். அதனால என்ன பண்றாங்க, சாமியை கும்பிடுறாங்க, கும்பிட்டுட்டு அந்த செருப்பு முன்னாடி இருக்கும், அதை எடுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. பிளாக் பண்ணுவோம், என் செருப்பு அங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சிந்தனை வரும், எதுக்கு விடலாமா, விடலைன்னா அந்த அம்மா ஆர்கியூ பண்ணுவாங்க, பரிதாபமாகவும் இருக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த வயசு இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி என்ன பண்ணுவோம், சரி பாட்டி போங்க. அந்த பாட்டி தான் என்ன பண்ணுவோம், ஆப்போசிட்ல போவோம், இடையில மாட்டிக்கவும் செய்யும். சொன்னாங்க சேலையெல்லாம் ஒரு மாதிரி இதாயிடுச்சு. இந்த மாதிரி காரணங்கள்னால தான் இதையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம். அங்கே இருக்கக்கூடிய இட வசதியே மிகவும் கம்மியான வசதி தான். ஏற்கனவே உங்கள் தசரா குழு தலைவர்கள் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு செட்டு வரும்போது கை போடுவாங்க, போலீஸ்லாம் கை போட மாட்டாங்க, அவங்களே போடுவாங்க. அவங்களே அங்கே இருக்கக்கூடிய ஏரியாவை கம்ப்ளீட்டாக எடுத்துப்பாங்க. இப்போ அதை ரெண்டாக பிரித்து பொதுமக்களுக்கு தனியாகவும் அந்த தசரா செட்டுக்கு தனியாகவும் போக முடியும் அப்படின்னா கொஞ்சம் இருக்கக்கூடிய இட வசதியில் அந்த வாய்ப்பு மிகவும் குறைவு. அதை வேணால் அனலைஸ் பண்ணிவிட்டு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த பொதுமக்களுக்கு மட்டும் வேணும்னா ஒரு சின்ன ஹேங்வே மாதிரி அது கொடுக்க முடிந்தால் அதை ஹேங்வே மாதிரி ஏற்படுத்த வாய்ப்பு இருந்ததுன்னா உறுதியாக அதை செஞ்சு கொடுத்துறோம். கோயில் நிர்வாகத்தோடு இணைந்து அந்த ஹேங்வே போட முடியுமா அப்படின்றதையும் பார்த்துறோம். இது தவிர்த்து இந்த பரமக்குறிச்சி டு உடன்குடி ரோடு சொல்லியிருந்தீங்க, அதில் என்ன ஒர்க் இருக்குது அப்படின்றத பார்த்துறோம். பார்த்துட்டு அதில் பாலம் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அதில் என்ன மேக்ஸிமம் வந்து ரிப்பேரிங் ஒர்க்கு பேட்ச் ஒர்க் பண்ணணுமோ அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று என்ன எந்த அளவுக்கு சரி செய்ய முடியுமோ அதை சரி செஞ்சு கொடுக்குறோம். ஏற்கனவே திருச்செந்தூர் டு குலசை ரோடில் வந்து நம்ம லாண்ட் ஆர்டர் மீட்டிங்கில் அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அதை சொல்லி அங்கே ரெண்டு சைடு இருக்கக்கூடிய அந்த முட்புதர்கள்லாம் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்செந்தூர் டு குலசை ரோடில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு அடுத்து இருக்கக்கூடிய முட்புதர்கள் எல்லாமே ஏற்கனவே சரி செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய ஷாப்ஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க, அதையுமே வந்து லோக்கல் பாடியில் சொல்லி இருக்கக்கூடிய இட வசதிக்கு தகுந்த மாதிரி மிகவும் குறைவான எண்ணிக்கையில் அதுக்காக வந்து லோக்கல் பாடியில் மூலமாக அந்த பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் நம்ம கர்டைல் பண்ண முடியாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த பத்து லட்சம் பேருக்கு தேவையான குடிநீர் வசதியாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், ஒரு மாங்காய் வெட்டி கொடுப்பாங்க. அந்த மாங்காவில் தான் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டே ஓடும். ஒரு சிலருக்கு வேறு எதுவும் கிடைக்காதுங்க. ஒரு தண்ணி கிடைக்கும், அந்த ரோட்டோர கடைகளில் தான் ஏதாவது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு திருவிழா அப்படின்னா அந்த ரோட்டோர கடைகள் இருக்கணும், அதுல நாலு பொருட்களை வாங்கணும், நாலு பலூன் இருக்கும், நாலு சின்ன சின்ன குட்டி குட்டி கார் இருக்கும். அதுதான் திருவிழா ஆக்சுவலா, இல்லையா? நம்ம போய் மால்ல போய் வாங்க முடியுமா? நம்ம ஊர்ல மால் இருக்கா? எதுவுமே இல்லை. அப்ப இதெல்லாம் இருந்தாதான் அந்த குழந்தைகள் வரும், திருவிழாவுக்கு வரும், திருவிழாவுக்கு வரணுன்ற ஆசை இருக்கும், அந்த சாமியை கும்பிடுவாங்க. அதை முடிந்த அளவுக்கு நடந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்டைல் பண்ணுவோம். நம்ம சிவன் கோயில் தெருவில் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அம்மன் அந்த வழியா வர்றதுனால அந்த சிவன் கோயில் போற வழியில ஓரளவுக்கு பேரிகார்டு போடுவோம், இல்லைன்னா கட்டை கயிறு கட்டி ரெகுலேட் பண்ணுவோம். அதை வந்து இங்கேருந்தே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மெயினில் குலசை ஜங்ஷன்ல இருந்தே முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துப்போம். அதே மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பார்க்கிங்கில் உங்களுக்கு சின்ன சின்ன ரெக்டிஃபிகேஷன் குறைபாடு இருந்து அதை சரி பண்ணணும் அப்படின்னா உறுதியாக நீங்கள் குலசை இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் சொல்லலாம், எங்களுக்கு சொல்லலாம். போன டைம் வந்து மேப் வந்து போட்டிருந்தோம், கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது சரியாக தெரிலன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டைம் ஏதாவது அடிஷ்னலாக ஹை டெஃபினிஷன் போட்டு இல்லை ஆட்டோ கேடில் கூட டிசைன் பண்ணி போட முடிந்தால் முன்னாடியே வெல் இன் அட்வான்ஸ் போய் நம்ம ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். வெல் இன் அட்வான்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா அந்த குழு தலைவர்களுக்கும் ரீச் ஆகிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்துடுறோம். அதே மாதிரி நிறைய அறிவுரைகள் சொல்லியிருக்கீங்க. அனைத்து அறிவுரைகளையும் ஏற்று என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ அதிகப்படியான சிறப்பு ஏற்பாடுகளை செய்து போன தசரா திருவிழாவை விட இதை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை. அரசு நிர்வாகம் உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்து இந்த திருவிழாவை மிக சிறப்பாக நடத்துவோம். கலந்து கொண்ட அனைத்து தசரா குழுவின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு நன்றி. Thank you.